திரு சமதுடைய கேள்விக்கு உங்களுடைய பதிலாகவும் நீங்க உங்க நிறைவு கருத்தையும் நான் எடுத்துக்கிறேன் திரு நாகராஜ். எஸ்.
இல்ல, திரு நண்பர் குபேந்திரன் சொன்னாங்க அண்ணாமலை அவர்கள் குறித்து.
எஸ் ம்
அதாவது இத இந்த எஃப்ஐஆர் செய்தி வந்தவுடனே அதை படித்து மனம் வெதும்பி வேதனையுற்று நேரடியாக கோயம்புத்தூர் வந்து என்னை நான் சவுக்கில் அடித்துக்க போறேன்னு சொல்லி தன்னைத்தானே தண்டித்துக் கொள்ள போறேன்னு சொன்னார் எங்களுடைய தலைவர். பேசுகின்ற பொழுது மனசாட்சியோடு பேச வேண்டும். ஏன்னா அவர் சொன்ன விஷயம், அவர் என்ன சொன்னாரோ அதே விஷயத்த உயர்நீதிமன்றம் சொல்லியது. அந்த எஃப்ஐஆர் எந்த விதத்துல ஃபார்வர்ட் பண்ணிருக்கிறாங்க, போட்டிருக்காங்க, குற்றவாளி யாருன்னே தெரியல.
இல்ல உயர்நீதிமன்றம் இல்ல இல்ல உயர்நீதிமன்றம் சொன்ன நேரத்தில், அதாவது ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியம் உள்ளிட்ட பெஞ்ச் சொன்ன நேரத்தில் என்ஐசியினுடைய அந்த கடித அல்லது இமெயில் விவகாரங்கள் வராமல் இருந்தது.
குற்றவாளி வந்து ஞானசேகரனா
அதை ஃபேக்டுக்காக சொல்றேன், நீங்க தொடர்ந்து பேசுங்க. எஸ், ஓகே,
இருந்தாலும் கூடங்க அந்த இமெயில் விவகாரம் கூட மே have leaked தான், it's not confirmed.
சரி சரி சரி
அதாவது மே have leaked, நீங்க சொன்னதை நான் படிச்சேன், மே have leaked காரணமா இருக்கலாம் வெளியே.
சரி
பட் அது மட்டும் இல்லாதங்க, இது மட்டும் ஏன் ஆகணும் தான் கேட்கிறேன், இந்த ஒரு மட்டும் ஏன் ஆகணும்?
சரி.
சோ எங்க தலைவர் என்ன சொன்னாரோ அதை உயர்நீதிமன்றம் சொல்லுகிறது. ஆக இதுல என்ன ஒரு நோக்கம்னா, குற்றவாளியை காப்பாற்ற வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு தான் இந்த எஃப்ஐஆர் வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்ப யார் அந்த சார்ங்கிற கேள்வியில் நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது நண்பர் பேசினாரு இது மாதிரி குற்றவாளிகள் மற்ற மாநிலங்கள் பற்றி.
இல்லை, இப்போ இப்போ நீதிமன்றத்தினுடைய நேரடி மேற்பார்வையில் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த அப்படி ஒரு சார் இருக்காருன்னா அதை எஸ்ஐடி நேரடியாக கண்டுபிடிச்சிருந்தானே. ஏன்னா இப்போ ஒரு அண்ணா நகர் வழக்குலையும் எஸ்ஐடி தான், அதுலேயும் சிறப்பு புலன சிபிஐ அதுக்கு வந்த பிறகு எஸ்ஐடி வந்து ஒரு அரெஸ்ட் நடக்குது.
இல்ல இப்போ இல்ல அது அதுக்கு
ஸோ இப்போ இங்கேயும் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண பிறகு உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு கேட்குறேன்.
உயர் நீதிமன்றம் ஏன் ஆர்டர் உத்தரவு போடணும்னு கேக்குறாங்க. உயர் நீதிமன்றம் ஏன் உத்தரவு போடணும்?
ஓகே, அதான் சார், அதான் அதை நம்பிக்கை இல்லைன்னு நீதிமன்றம் போய் நீதிமன்றம் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.
தமிழக அரசின் மீது நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க அந்த மாதிரி நடந்திருக்காங்க. எஃப்ஐஆர் சிஸ்டம் அப்படி இருந்தது, எஃப்ஐஆர் போடப்பட்ட விதம் அப்படி இருந்தது. இல்ல இல்ல எஃப்ஐஆர் போடப்பட்ட விதம் அப்படி இருந்தது.
ஓகே, இல்ல இல்ல அந்த அந்த குழு கண்டுபிடிக்காதா, அதன் மீது நம்பிக்கை இல்லையான்னு கேட்கிறேன்.
இல்ல இல்ல அது மூன்று பெண்களை போட்டிருக்காங்க, அவங்க செய்யணும், அடுத்த விஷயம். பட் ஆனா உயர் நீதிமன்றம் இங்க சொல்ல என்ன காரணம்னா, எஃப்ஐஆர் விதம் அப்படி இருந்தது, எஃப்ஐஆர் போடப்பட்ட விதமே யார் குற்றவாளி என்பதை சந்தேகத்தை ஏற்படுத்தியது.
ஓகே, ம் ஓகே
அதுதான் காரணம் ஒன்று.
ம்
ரெண்டாவது, இவங்க சொல்றாங்க இது மாதிரி மீண்டும் மீண்டும் ஒரு காலத்திலும் பாஜக சிஸ்டம் தவறு செய்தவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்க மாட்டோம்.
ஓகே
ஆனா இங்க மரக்காணத்துல அதே கண்ணுக்குட்டி அவரு தான் மெத்தனால் கலந்தவர், கள்ளச்சாராயம் வித்தவர்.
ம்
அதே நபர் தான் கள்ளக்குறிச்சியிலையும் கள்ளச்சாராயத்தை கலந்து இன்னைக்கு அறுபத்தெட்டு பேர் சாவதற்கு, நூற்றுக்கு இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் படுக படு பாதிக்கப்படுவதற்கு வந்து ஒரு காரணமா இருக்கிறாங்க. ஆக திமுக வந்து திரும்ப திரும்ப இந்த தவறுகள் எல்லாம் கேஷுவலா கடந்து போயிடுறாங்க. இதுல கவனம் செலுத்துறது இல்லைங்கிறதா அந்த அரசின் மீது உள்ள குற்றச்சாட்டு. அதனாலதான் அறுபது ஆயிரம் கொள்ளைகள், ஆறாயிரம் கொலைகள் தொடர்ச்சியா தினம் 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 பாலியல் வன்கொடுமைகள் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காரணம் அக்கறையற்ற அரசு, மக்கள் மீது அக்கறை அரசு. அதனாலதான் நாங்க ஏன் அண்ணா பல்கலைக்கழகத்துல போராடுறோம்னா, அண்ணா பல்கலைக்கழகம் சாதாரணம் அல்ல, புகழ் பெற்றது. நீங்க பொள்ளாச்சியோட கம்பேர் பண்ணலாம், அதுல பாதிப்பு தான்.
இதுல வேந்தருக்கு ஏதாவது வே வேந்தர் ஏன் இதை பத்தி கருத்து சொல்லலை அப்படின்னு எப்பாவது அது அது கேள்வியை ஒன்று எழுப்புறாங்களே சார், அது எப்படி பார்க்கணும்?
ஆனா அண்ணா பல்கலைக்கழகம் என்பது தமிழ்நாட்டுக்கு பாருங்க, வேந்தர் வேந்தர் தான் சிறப்பான திறமையான
அதில் பொறுப்பு கிடையாது.
இல்ல, பொறுப்புன்னு நான் சொல்லல.
தகுதியுள்ள தகுதியுள்ள ஒரு வேந்தர் வர பல்கலைக்கழகத்துக்கு
ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வுல வேந்தர் அமைதியாக இருக்கிறார்னா ஒருவேளை இந்த விசாரணை பாதிக்கப்படக்கூடாதுன்னு இருக்கலாம். அல்லது அவர் அவர் இந்த அந்த விவகாரத்தில் வெளிப்படையாக ஒரு கருத்தை சொல்லாம தானே இருக்காரு.
நீதிமன்றம் நீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லிவிட்டதுங்க. ஒன்று. ரெண்டாவது, வேந்தர் பல முறை இந்த விஷயங்கள்ல குறிப்பா இந்த பல்கலைக்கழகங்களுக்கு நல்ல வேந்தர்களை நியமிக்க வேண்டும் என்று, துணைவேந்தர் நியமிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்.
சரி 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 ஓகே ரைட் ஓகே
ஆனால் அதற்கு தமிழக அரசு ஒத்துழைக்கவில்லை.
ஓகே.
ஏன் ஒத்துழைக்கவில்லை என்று கேட்டால் அவர்களுக்கு முறைகேடு செய்வதற்கு தங்களுக்கு சாதாரண நபரை நீ போட வேண்டும் என்கிறார். ஆனால் ஆளுநர் வந்து தகுதியுள்ள சரியான நபரை கொண்டு வந்து விரும்புகிறார். அதற்கு திமுக வாய்ப்பு தரவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இது மொத்தத்துல திமுகவினுடைய நிர்வாகத்திறன்
அது வேற ஒரு பெரிய டிஸ்கஷனு. பொறுப்பை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு கிடையாது அப்படின்னு நீங்க சொல்றதுக்கான உரிமை இருக்கலாம்.
அது பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம், இல்ல பலமுறை பண்ணியிருக்கிறோம்.
சரி, ரைட். ஆனா இந்த யூஜிசியோட டிராஃப்டையே இன்னைக்கு வந்து அதிமுகலேருந்து எல்லா கட்சியும் எதிர்க்கிறாங்க.
குழுவுக்கே வழிகாட்டுதல் குழுவுக்கே வாய்ப்பளிக்கவில்லை வேந்தருக்கு.
ஆளுநருக்கான அதிகாரங்கள், துணைவேந்தர் நியமனம், அது ஒரு பெரிய டாபிக், பேசுவோம் நம்ம. இந்த விவகாரத்தில் இவங்க திமுகவுடைய மற்ற ட்ராக்ல இருந்து நாங்கள் இதை சந்தேகத்துக்குள்ளாக்கி பார்க்குறோம் அப்படிங்கிற உங்க கருத்தை நான் நிறைவு கருத்தை எடுத்துக்கிறேன். திரு குபேந்திரன், உங்க ஓகே.
யார் அந்த சார் அப்படிங்கிற காப்பாற்றுவதற்கான முயற்சி தான்.